வணக்கம், ரிஷிகேஷ்லேருந்து பேசுகிறேன். இங்கே நம்ம Alpha சித்தர்களுடன் சாந்தக்னி அப்படிங்கிற ஒரு வகுப்பு நமது முகாம் நடந்து கொண்டிருக்கிறது. அதை உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சுவாமி தயானந்த் சரஸ்வதி அவர்களுடைய ஆசிரமத்தில் இருந்து பேசுகிறேன். சுவாமியை பற்றி நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. இருந்தாலும் இந்த வீடியோலையும் இன்னும் நிறைய நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆசிரமத்தை முதல்ல நம்ம பார்க்கலாம். அப்புறம் என்னென்ன இந்த முகாமில் நம்ம பண்ணுறோங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். So I am speaking now from Rishikesh Swami Dayanand Saraswati Ashram. Our Alpha Siddhas are here and we have a camp now. Camp is going on. Shantagni is the name of the residential class here. So in this video, you will see what activities are included in this camp, and let me take you through a tour of the ashram also.
இப்போ அதிகாலை இங்கே ரிஷிகேஷில் ஆசிரமத்தில் மணி 7. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது நம்ம meditation ஹால். நடுவில் தெரியறது சுவாமிஜியோடைய ஆதிஸ்தானம். ஜனவரி மாதம் 28ஆம் தேதி இந்த பனி. இது கோவில், கங்காதீஸ்வரர் கோயில். இது கங்கை ஓடும் சத்தம் கேட்குது, ஆனால் பனி ஒன்றுமே தெரியல. கோவில் பூஜை இப்போ தான் முடிஞ்சிருக்கு. கங்காதீஸ்வரர் பாருங்கள்.
கங்கை பார்த்தீங்க இல்லையா? சுவாமி தயானந்த் சரஸ்வதி அவர்களுக்கு ரொம்ப பிடிச்சது இந்த கங்கை தான். அவருடைய அந்த சமாதி மந்திர் பார்த்தோமானா ஆதிஸ்தானம், அவர் கங்கையை பார்த்த மாதிரியே உட்கார்ந்துருக்காரு. அதுதான் அவருடைய ஆசை. இப்ப நாம பார்க்கும்போது கூட இந்த கங்கையை பார்த்துக்கிட்டே இருந்தோம்னாலே, அந்த தண்ணி ஓடுறதை பார்த்துட்டே இருந்தாலே நம்ம மனசுல இருக்கிற அழுக்குகள் எல்லாம் கூட தானாகவே கரைஞ்சி போயிடும். So we are sitting very close to the Ganges here. You can see that. And if you simply look at the Ganges, the water flowing past, all the unwanted things in our mind get cleansed. Automatically, everything gets cleansed. That is the experience that we have had every time we come here. We spend some time sitting here on the banks of the Ganges, looking at the water flowing past. And for Swami Dayanand Saraswati, this was his great desire, passion to always be near the Ganges. That is why in his Samadhi Mandir, if you see, he is sitting facing the Ganges. That was his desire also. So when we sit here also, we get such a unique experience, such a cleansing that it gives us. Swami Dayanand Saraswati அவர்கள் இங்க 1950களில் வந்ததாக அவரே நமது குழுவில் பேசும்போது சொல்லியிருக்காரு. அந்த சமயத்துல அவர் வரும்போது இங்க எதுவுமே இல்லை, நம்ம மக்கள் இந்த பக்கம் வந்தாங்கன்னா தங்குறதுக்கு கூட ஒரு இடம் இல்லையேன்னு அவர் பட்ட கஷ்டத்தை நினைச்சுதான் இங்க கங்கை கரையில ஒரு இடத்த அமைச்சு இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஆசிரமமாக அது உருவாகி இருக்கு. அவர் முதல் முதல் அமைச்ச போது ஒரு சின்ன குடிசை மட்டும்தான் இருந்தது, பாம்புகள்லாம் நெளிஞ்சிட்டு இருந்த ஒரு இடமாக இருந்ததை இவ்வளோ பெரிய ஆசிரமமாக்கி இன்னைக்கு நம்மை போன்றவர்கள் வரும்போது தங்கி இருந்து தியானம் செய்து ஒரு ஆன்மீக பயணத்துல பல சிறப்பான அனுபவங்களை பெறுவதற்கும் இந்த இடம் மிக சிறந்த ஒரு இடமாக இருக்கு. இந்த இடத்துல இப்போது ஆச்சாரியாவாக இருக்கக்கூடிய சுவாமி சாக்ஷாத் கிருத்தானந்தா அவர்கள் வந்து ரொம்ப அழகா நம்ம குழுவுக்கு பேசும்போது சொன்னாரு, உத்தரகாண்ட் வந்து ஒரு புண்ணிய பூமி, ரிஷிகேஷ் அதுல தேவ பூமி.
அதுல பாத்தீங்கன்னா எத்தனையோ ஆசிரமங்கள் இருந்தாலும் நமது தயானந்த் சரஸ்வதி ஆசிரம் தான் ஒரு யூனிக் பிளேஸ்ன்னு சொன்னார். யூனிக்னா ஒரு தனித்துவம் வாய்ந்த இடம். ஏன்னா இந்த இடத்துல அத்தனை பேர் வந்து தியானம் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கும் நாம அதை உணர்றோம். கண்ணை மூடினாலே தியானம் வருது. ரொம்ப சுலபமா தியானம் பண்ண முடியுது. அப்படி ஒரு தெய்வீகமான இடத்துல நம்ம இருக்கோம். நம்ம கேம்ப் இங்க நடந்துகிட்டு இருக்கு. So we are in Dayanand Saraswati Ashram, as I said, and I showed you the ashram also. And here it is a very divine place, as the Acharya of this ashram mentioned in his speech to our group. He said Uttarakhand is a divine place and Rishikesh is a very, very, it's called a Deva Bhumi. And among all the ashrams in Rishikesh, our Dayanand Saraswati Ashram is very unique because of the vibration that we feel here, the energy that we feel here. And we have been experiencing it, we have been enjoying it here in our camp. So you will be seeing all our activities in this camp slowly in this video.
Swami Sakshatkritananda, who has been so kind to us to give us this place for these 5 days for our Shantagni program, and has also agreed to come here and speak to us for a few minutes amongst his very busy schedule. So I do not want to take away much of his time. I request Swamiji to bless us with a few words.
Welcome to all of you. It is a Tapo Bhumi. Rishikesh itself is, they say, Deva Bhumi. Uttarakhand is a Deva Bhumi. Of that, Rishikesh is Punya Bhumi it is. Of Rishikesh, this ashram is Tapo Bhumi. Why I say Tapo Bhumi? Because Pujya Swamiji has lived here 1962, 63, 64. You can imagine, you have to go back. <laughs> How many years you have to go back? More than 60 years, 70 years. When there was nothing here, no electricity. Nothing means no electricity. <laughs> No living place. It is all grass hut. In the photo gallery you can see those huts are there still. Photos are there. Inside in the photo gallery, inside there is a small room. There you will find old kutiyas. There are only two huts were there. One in the same place where the photo gallery is there. The other hut was next to ashram. One sadhu was living there. Only two huts in half a kilometer around, nothing else. It's all bushes. Lot of snakes used to be there in the bushes. Wish you all the best and have a nice day. Enjoy yourself.
Requesting Swamiji to light the lamp and give us his blessings, and also Swami Dayanand Saraswati's blessings.
कर्णे विशृणुयाम देवाः भद्रं पश्येमाक्षभिर्यजत्राः स्थिरैरङ्गैस्तुष्टुवागुंसस्तनूभिः। ॐ शान्ति शान्ति शान्तिः।
கொஞ்சம் டிஃபரன்ஸ் என்னன்னா, நான் ப்ரே பண்ணும்போது எப்படி ப்ரே பண்ணுவேன்னா, யாருக்கெல்லாம் இப்போ சாந்தக்னி அவசியம் இருக்கோ, whoever needs it, let them be there. Book பண்ணது பண்ணாது I don't even think. In fact number எத்தனைனே எனக்கு இங்கே வர வரைக்கும் கூட சரியா தெரியாது. But I always used to pray, whoever needs, யாருக்கெல்லாம் இப்போ இந்த சாந்தக்னி ரொம்ப தேவையோ லைஃப்ல, அவங்க இங்கே இருக்கணும். அதுதான் I pray to Bala, I pray to Dayanand Saraswati, to Ganges, Ganga Devi. அன்னைக்கு நம்ம கூப்பிட்ட உடனே எப்படி வந்தாங்க ஹாலில், டக்குன்னு ஒரு சில்னஸ். அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் நமக்கு வந்து ஏன் கிடைக்குதுன்னா, because we meditate. சரி, பூஜை எல்லாம் நிறைய பண்ணலாம், மந்திரம் எல்லாம் சொல்லலாம், but these experiences don't come in that. இந்த மாதிரி experiences you get only when you meditate. அதனால whatever classes you have done, என்ன கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்கீங்களோ, டெய்லி நம்ம இவர் சுதர்ஷன் சொன்ன மாதிரி மெடிடேட் எவ்ரி டே. நமக்கு இருக்கிற லைஃப் லைன் வந்து அதுதான். Morning and evening meditate, be connected to the higher energies. அவ்வளவுதான். அதை நம்ம விடாம பண்ணிட்டோம்னா நம்ம கடமை அதுதான். காலையில விண்ணப்பத்தை போட்டுறணும், சாயங்காலமும் விண்ணப்பத்தை போட்டுறணும். Meditate, this is what I want today, this is what I want, அவ்வளவுதான். நம்ம வந்து வெறும் meditation அப்படியே பிலாசபியில போல, we are asking, நமக்கு என்ன வேணுமோ விஷுவலைஸும் பண்றோம், அன்னன்னைக்கு தேவையானது பண்றோம், and you see many things happening. So அந்த மாதிரி கொண்டு போயிட்டோம்னா லைஃப்ல வந்து definitely you can reach more heights and see many more things happening. And I wish you all a lot of abundance, good health, prosperity, happiness, peace, spiritual growth. So உங்க எல்லாருக்கும் நிறைய வளமை, நிறைய விதத்துல வளங்கள் நிறைந்த வாழ்க்கை, சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கை, முக்கியமாக ஆரோக்கியம் நிறைந்த வாழ்க்கை. அது இருந்தாதான் இதெல்லாம் என்ஜாய் பண்ண முடியும். ஸோ ஆரோக்கியத்தை பார்த்துக்குங்க. Please do whatever you can to keep your health good.
Give priority to health. Today we are seeing it again and again. So அதை ரொம்ப முக்கியமாக நினச்சிக்கோங்க. உங்களுக்கு நல்ல சிறந்த ஆரோக்கியம், உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் செல்வ வளம், சந்தோஷம், நல்ல உறவுகள், நல்ல ஆன்மீக வளர்ச்சி அத்தனையும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை நம்ம வேண்டுவோம். So we pray to God to give you all that you need in life to make your life better and better.